சாயல்குடி அருள்மிகு ஸ்ரீ காயாம்பு சுவாமி துணை, சாயல்குடி அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் துணை, அருள்மிகு ஸ்ரீ கருப்பசுவாமி துணை.
சாயல்குடி ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு அருள்மிகு ஸ்ரீ காயாம்பு சுவாமி கோவில், அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன், அருள்மிகு ஸ்ரீ கருப்பசுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் 10ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழா அழைப்பிதழ்.
2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மாசி 18 காலை மணி 10:30 முதல் 11:45 வரை காப்பு கட்டுதல். 8/3/2025 சனிக்கிழமை மாசி 24, 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மாசி 25 ஆகிய 2 நாட்கள் கோலாகலமாக நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறார்கள். கோவில் நிர்வாகம் சார்பாக அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். அன்புடையீர், நிகழும் மங்களகரமான 1200ஆம் ஆண்டு ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 25ஆம் தேதி 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமையும் புனர்பூசம் நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் சுப வேளையில் ஸ்ரீ காயாம்பு சுவாமி, ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ கருப்பசுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் 10ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழா
விசேஷ புஷ்ப அலங்கார தீபாராதனைகளுடன் வெகு சிறப்பாக நடைபெறுவதால் பக்த கோடிகள் தாராளமாக நன்கொடைகள் வழங்கி விழாவிற்கு வருகை தந்து அம்மன் மற்றும் சுவாமிகளின் திருவருட் பிரசாதம் பெற்றுச் செல்லுமாறு இறையன்புடன் அழைக்கின்றோம். இங்கனம் கோவில் நிர்வாகிகள்.
வருஷாபிஷேக தலைமை மேதகு இளைய ஜமீன்தார் VVSA Sivagnana Pandian அவர்கள். வருஷாபிஷேக முன்னிலை உயர்திரு காவல் ஆய்வாளர் அவர்கள் சாயல்குடி திரு ஆர் ராஜ்மோகன், திருமதி ஆர் சௌமியா அவர்கள் SBR Sayalkudi.
8/3/2025 மாசி 24 சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு திருவிளக்கு பூஜை, இரவு 9 மணிக்கு சிறப்பு தீபாராதனை. 9/3/2025 மாசி 25 ஞாயிற்றுக்கிழமை காலை மணி 5:30 முதல் 7:25 வரை ஸ்ரீ மகா கணபதி பூஜை, புண்ணிய வாசானம், ஸ்ரீ காயாம்பு சுவாமி, ஸ்ரீ முத்தாளம்மன், ஸ்ரீ கருப்பசுவாமி மற்றும் சகல பரிவார தேவதைகளுக்கும் கும்ப ஜபம், ஸ்ரீ கணபதி ஹோமம், ஸ்ரீ லக்ஷ்மி துர்கா ஹோமம், ஸ்ரீ சுதர்சன் ஹோமம், பூர்ணாகுதி. காலை 9:05 மணிக்கு மேல் பால்குடம் ஸ்ரீ கண்ணன் கோவிலிலிருந்து அழைத்து வருதல். காலை 10:30 மணிக்கு மேல் விமான கும்பம் அபிஷேகம். காலை 11 மணிக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். பகல் 12 மணி அலங்கார தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல்.
திருவிளக்கு பூஜை பாடலாசிரியர்கள் திருமதி கரு ஆனந்த ஜோதி சிவா, சாயல்குடி. திருமதி ஜெயந்தி பழனிசாமி, செவல்குளம். வருஷாபிஷேகத்தை நடத்தி தருபவர் எஸ் ஆர் ஆனந்த சேகரன், ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் அர்ச்சகர், சாயல்குடி. புஷ்ப உபயம் திரு கே முருகேசன், எம் குருவம்மாள் குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு எஸ் இசக்கிராஜா, இ முத்துமாரி, இ மாதோ மித்ரன், தூத்துக்குடி.
அம்மன் மற்றும் சுவாமிகள் பட்டு உபயம் திரு கே அழகர்சாமி, ஏ குமாரி குடும்பத்தினர், கேரளா. திரு ஏ மோகன்ராஜ், எம் ஜெயலட்சுமி குடும்பத்தினர், கேரளா. திரு ஏ ரஞ்சித் ராஜ், ஆர் ஜெயந்தி குடும்பத்தினர், கேரளா. திரு ஏ ரமேஷ் கண்ணன், ஆர் சந்திரா குடும்பத்தினர், கேரளா.
தேங்காய் மூடை உபயம் திரு டி முத்துராஜா, எம் முத்தாலம்மல் குடும்பத்தினர், சாயல்குடி. திரு எம் மலைக்கள்ளன், எம் மீனா குடும்பத்தினர், சாயல்குடி.
பழத்தார் உபயம் திரு எம் கணேசன், ஜி ஞான வடிவு குடும்பத்தினர், சாயல்குடி. பிரசாத தாம்பூலத்தட்டு உபயம் திரு we Ramakrishnan, R Vasantha குடும்பத்தினர், ஊட்டி. விளக்கு பூஜை பொருள் உபயம் திரு கே செல்வம், எஸ் மாரியம்மாள் குடும்பத்தினர், கோவில்பட்டி.
குலைவாழை மற்றும் வாழைக்கண் சம்பு உபயம் திரு கே ராமகிருஷ்ணன், ஆர் கலைச்செல்வி குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு ஜி மாரீஸ்வரன், எம் அமுதா ரேணுகா தேவி குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு ஆர் கருப்பையா கண்ணன், தூத்துக்குடி.
ஹோமகுண்ட பூஜைக்கு பொருட்கள் உபயம் திரு பி ராமமூர்த்தி, ஆர் சகுந்தலா குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு பி நாராயணசாமி, என் செல்வி குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு ஆர் ராஜேந்திரகுமார், ஆர் கவிதா குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு ஆர் ராதாகிருஷ்ணன், ஆர் அனுஷியா குடும்பத்தினர், தூத்துக்குடி.
விளக்கு பூஜை தாம்பூல தட்டு உபயம் திரு we Velmurugan, we Malathi குடும்பத்தினர், தூத்துக்குடி. 8/3/2025 இரவு அன்னதான உபயம் திரு ஏ முனியசாமி, தமிழ்நாடு காவல்துறை, எம் பிரியா குடும்பத்தினர், சாயல்குடி. 9/3/2025 மதிய அன்னதானத்திற்கு ரூபாய் 20,000. 10ஆம் ஆண்டு வருஷாபிஷேக ஐயர் சம்பளம் ரூபாய் 15,000 மற்றும் 1/3/2024 முதல் 1/3/2025 12 மாதத்திற்கு தினசரி பூஜை செலவு வகைக்காக ரூபாய் 12,000 உபயம். திரு கே ஆதிமுலம், ஏ லிங்கம்மாள் அவர்கள் குமாரர், திரு ஏ திருமலைநாதன் அவர்களுடைய சகோதரர்கள் குடும்பத்தினர்.
அன்னதானத்திற்கு ரூபாய் 5000. தினசரி காலண்டர் 2025 உபயம் திரு கே காயாம்பு, கே கமலம் குடும்பத்தினர், தூத்துக்குடி. திரு கே சக்திவேல், எஸ் பேச்சியம்மாள் குடும்பத்தினர், தூத்துக்குடி. அன்னதானத்திற்கு ரூபாய் 5000. 1/3/2024 முதல் 1/3/2025 12 மாதத்திற்கு தினசரி பூஜை செலவு வகைக்கு ரூபாய் 12,000 உபயம் திரு we Muthumani, M Mariammal குடும்பத்தினர், எம் சவேரியார்புரம். திரு எம் முத்துக்குமார், எம் பிரமிளா குடும்பத்தினர், தூத்துக்குடி.
அன்னதானத்திற்கு ரூபாய் 5000 உபயம் திரு எம் ராஜ்குமார், தலைமை ஆசிரியர், சாயல்குடி, ஆர் ரெஜினா குடும்பத்தினர். 9/3/2025 அன்னதான காய்கனி உபயம் திரு வி மகிமைராஜ் வழக்கறிஞர் எம் சாந்தி குடும்பத்தினர் சாயல்குடி. திரு எம் எம் வி எம் வேதிஸ்குமார், திரு எம் எம் வி எம் வேசேகுமார் சாயல்குடி. குடிதண்ணீர் உபயம் திரு எம் வேலாயுதம் ஓய்வு பெற்ற விஏஓ குடும்பத்தினர் சாயல்குடி. திரு we Punithan B Lakshmi குடும்பத்தினர் சாயல்குடி. We Arivurajan ஏ ரவீனா குடும்பத்தினர் சாயல்குடி. அன்னதானம் ரூபாய் 2000 உபயம் திரு V G Krishnan G Kamaladevi Thoothukudi. அன்னதானம் ரூபாய் 5000 உபயம் திரு we Vazhivittan சார்பதிவாளர் ஸ்டெல்லா குடும்பத்தினர் சாயல்குடி. திரு க ராமச்சந்திரன் சரண்யா குடும்பத்தினர் மதிவேந்தன் அறக்கட்டளை சாயல்குடி.
கோவில் சமையலுக்கு சொந்த மிக்சி உபயம் திரு கே ஆசை தம்பி ஏ பாக்யலட்சுமி குடும்பத்தினர் ஏ அனுசயா தூத்துக்குடி. திருமதி ஏ கன்னிகா தேவி எம் காளிதாஸ் குடும்பத்தினர் கே லிதன்யா தூத்துக்குடி. பொன்னாடை உபயம் திரு கே தங்கப்பாண்டி டி பானுமதி சாயல்குடி. திரு டி முத்துராஜ் எம் மாரியம்மாள் சாயல்குடி.
பிரசாத பை உபயம் திரு ஜி கிருஷ்ணன் கே கமலாபதி குடும்பத்தினர் தூத்துக்குடி. ஜி குரு சுந்தரம் அன்னதானம் ரூபாய் 5000 உபயம் திரு ஜாஃபர் அலி பூசரி கான் பாம்பே தேநீர் நிலையம் சாயல்குடி. அன்னதானம் ரூபாய் 5000 உபயம் திருமதி ராஜலட்சுமி ஐயங்கார் பேக்கரி சாயல்குடி.
அன்னதானம் ரூபாய் 2000 உபயம் திரு we Muthuraja M Nambeeswari குடும்பத்தினர் விளாத்திக்குளம். வான வேடிக்கை உபயம் திரு பி முனியசாமி எம் லதா குடும்பத்தினர் சென்ட்ரிங் கான்ட்ராக்டர் சாயல்குடி.
அன்னதானம் ரூபாய் 2000 உபயம் திரு கே மாரியப்பன் எம் கருப்பாயி குடும்பத்தினர் சாயல்குடி. அன்னதானம் ரூபாய் 1000 உபயம் திரு எம் கோவிந்தன் ஜி பாத்திமா ராணி குடும்பத்தினர் தூத்துக்குடி. அன்னதானம் ரூபாய் 2000 உபயம் திரு T D Ramanan R Kavitha குடும்பத்தினர் மதுரை. அன்னதானம் ரூபாய் 2000 உபயம் திரு எஸ் ரமேஷ் ஆர் சாந்தி செல்வி ஆர் ரஜிதா கிரீல் ஒர்க்ஸ் சத்யா நகர் தூத்துக்குடி.
அன்னதானம் ரூபாய் 2600 உபயம் baby R Jeevanthika baby R Sathanya குடும்பத்தினர் சாயல்குடி. அன்னதானம் ரூபாய் 2500 உபயம் திருமதி ஏ மாரி we Arumugam குடும்பத்தினர் கீழமுந்தல்.
அன்னதானம் ரூபாய் 2000 உபயம் திரு கே சண்முகவேல் எஸ் சேசம்மாள், திரு எஸ் ஆனந்தராஜ் ஏ வேல்தங்கம், திரு எஸ் மாணிக்கம் எம் நித்யா குடும்பத்தினர் தூத்துக்குடி. அன்னதானம் ரூபாய் 1500 உபயம் திரு கே பாண்டியராஜ் பி பாரதி செல்வி குடும்பத்தினர் சாயல்குடி. அன்னதானம் ரூபாய் 2100 உபயம் திரு ஜி செந்தில்வேல் எஸ் முத்தம்மாள் குடும்பத்தினர் தூத்துக்குடி. அன்னதானம் ரூபாய் 1000 உபயம் திரு ஏ தனபால் டி பாப்பா குடும்பத்தினர் தூத்துக்குடி.
அன்னதானம் ரூபாய் 1000 உபயம் திரு டி அந்தோணிராஜ் ஏ பஞ்சவர்ணம் குடும்பத்தினர் தூத்துக்குடி.
அன்னதானம் ரூபாய் 2000 உபயம் திரு we Alphonse A Sundarammal குடும்பத்தினர், தூத்துக்குடி. அன்னதானம் ரூபாய் 1000 உபயம் திரு எஸ் பழனிவேல் பி முத்தால் குடும்பத்தினர், தூத்துக்குடி.
அன்னதானம் ரூபாய் 1000 உபயம் திரு we Raja R Lakshmi குடும்பத்தினர், தூத்துக்குடி. அன்னதானம் ரூபாய் 1000 உபயம் திரு ஐ அந்தோணிராஜ் ஏ அழகேஸ்வரி குடும்பத்தினர், தூத்துக்குடி. மேளம் வேம்பார் டி வன்னியராஜ் குழுவினர். ஒலி ஒளி அமைப்பு கண்ணன் சவுண்ட் சர்வீஸ் சாயல்குடி. பந்தல் அமைப்பு ஜி நாராயணன் பிழையனத்தான் குடியிருப்பு. சமையல் M Govindan Kayambu catering Thoothukudi. Painting அமைப்பு திரு எம் அந்தோணிராஜ் சாயல்குடி. உங்களிடமிருந்து வணக்கத்தோடு விடைபெறும் அன்பு அறிவிப்பாளர். நன்றி, வணக்கம்.